Hi friends, welcome to Josh kitchen. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Keerai kadayal ஈஸியான மெத்தடில் எப்படி சூப்பராக டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் மாடி தோட்டத்தில் உள்ள கீரையை தான் பறித்து சமையல் செய்ய போகிறேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி இயற்கை உரங்களை பயன்படுத்தி வீட்டிலையே நம்ம பறித்து சாப்பிட்ற காய்கறிகளும் கீரையும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் கீரையை பறிச்சுட்டு காட்டுறேன், பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இப்போது பறிச்சுட்டு வந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இன்றைக்கி எண்ணெயெலாம் இல்லாமல் தான் நம்ம சமைக்க போகிறோம். கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கூடவே காரத்துக்காக நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துடலாம். ஒரு பத்து பல் அளவு சின்ன வெங்காயத்தை நல்லா நச்சுட்டு சேர்த்துடலாம். நாலு பல் பூண்டையும் தட்டிட்டு சேர்த்துடலாம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்றைக்கி நம்ம ஆயில் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், லைட்டாக வேக ஆரம்பிச்சிருச்சு கீரை. இதை அப்படியே நல்லா நம்ம பிரட்டி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சமைச்சா போதும். கீரையை நம்ம மூடி வச்சு சமைக்கக்கூடாது. மூடி போடாமல் சமைச்சாதான் கீரையோட கலர் நமக்கு மாறாமல் லாஸ்ட் வரைக்குமே இருக்கும். அது மாதிரி நம்ம கீரை கடையலுக்கு வந்து நல்லா பிஞ்சு கீரையாக தான் எடுத்துக்கணும். முத்துன கீரை எடுத்தால் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இந்த மாதிரி லை வெந்ததுக்கப்புறமா ஒரு மத்து வச்சு நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு கடைய முடியுமோ அந்த அளவுக்கு கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. அவ்வளோதான். இதில் ஆயில் ஊற்றி நம்ம தாளிச்சோன்னா அதோட ஃப்ளேவரே நமக்கு வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஆயில் ஊற்றாமல் சமைச்சாதான் கீரை கடையலோட டேஸ்ட்டே நமக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், டேஸ்டியான சத்தான keerai kadayal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரியே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.